அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா சிவசரணம் குருவே சரணம் திருச்சிற்றம்பலம் அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் வீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நீதியே அருட்பெரும் சித்தி என் அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே ஏ புலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல போருள் திரளும் அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்கு அலகுராது ஒழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே பொறியால் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் வெண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதன உணர்ந்தோரு அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் என் அரசே நசைத்த மேனிலை இதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுராது அந்தோ திசைத்த மாமரைகள் உயங்கின மயங்கி திரும்பின ஏனில் அதன் இயலை சைத்தல் எ மோ ஐ ஐயோ சிறிதும் இசைத்திடுவே நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துள்ளோர் பழுத்தும் அருட்பெரும் ஜோதீன் அரசே சுத்த வேதாந்த மௌனமோ அலது சுத்த சித்தாந்த ராசியமோ நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ் பெற முடி பின் மேல்முடிவோ முதனய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகை உண்ணந்தோர் உரைத்து ஊரை தேத்தும் அருட்பெருஞ்சோதிய அரசே அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ உரைப்பது எற்றோ என உணர்ந்தோர் ஆகமோடுரைத்து வழுத்த நின்றோங்கும் என் அரசே தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேம் தத்துவாதீத நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவை மேல் சிவநிலை தெரிந்திட சென்றே ஒத்த அந்நிலை கண்யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என் கை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே ஏங்குமாய் விளங்கும் இது அது என உரை பரிதாயி தங்கும் ஓர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து ஏனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்த முதருத்தீயன் உளத்தே அங்கையில் கனிபோன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதியன் அரசே இந்த வீடியோவை பார்த்து அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலருக்கு செல்லுங்கள் வளர் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பகள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அரு பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க ஓங்குக சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா பதி சரணம் சிவசரணம் குருவே சரணம்